துபாயில துபாய் எமிரேட் மற்றும் துபாய் அரசாங்கத்தின் சின்னங்கள் அல்லது அடையாளங்களோட பயன்பாட்டை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு புதிய சட்டம் விரைவில் வரப்போறதா சொல்றாங்க. ஐக்கிய அரபு அமீரகத்தின் துணைத் தலைவரும் பிரதமரும் துபாயின் ஆட்சியாளருமான ஷேக் முகமது பின் ரஷீத் அல் மக்தும் அவர்களால் வெளியிடப்பட்ட புதிய சட்டம் விளம்பரம் மற்றும் தயாரிப்புகளை விளம்பரப்படுத்துதல் போன்ற வணிக நோக்கங்களுக்காக அரசாங்கத்தின் லோகோக்களை பயன்படுத்துறதை தடை செய்யுது. லோகோவை தாக்குறது, அதை சிதைக்கிறது, அதோட நிலையை பாதிக்கும் எந்த வகையிலையும் அதை பயன்படுத்துறது, இது எல்லாமே தடை செய்யப்பட்டுள்ளது. துபாய் எமிரேட் அல்லது பொது ஒழுங்கு மற்றும் ஒழுக்கங்களுடனான மோதல்களுக்கு முரணான எந்த ஒரு செயல்பாடு அல்லது நிகழ்விலும் சின்னத்தை பயன்படுத்துவதும் கண்டிப்பாக தடை செய்யப்படுது. இந்த சட்டத்தின்படி தடையை மீறினவங்களுக்கு அஞ்சு வருஷம் வரை ஜெயில் தண்டனை, இல்லைன்னா ஒரு லட்சம் திர்ஹம்ஸ்ல இருந்து ஐந்து லட்சம் திர்ஹம்ஸ் வரை அபராதம் விதிப்பாங்களாம். சில நேரத்துல ஜெயில் அண்ட் ஃபைன் ரெண்டுமே விதிக்கலாம். துபாய் எமிரேட்டின் நிர்வாக குழுவின் தலைமை செயலகத்தால் தயாரிக்கப்பட்ட வழிகாட்டியின்படி லோகோ பயன்படுத்தப்பட வேண்டும். புதிய சட்டத்தின்படி தடை செய்யப்பட்ட எந்த ஒரு செயலையும் யாராவது மீறாங்கன்னா அதை நீங்க பாத்தீங்கன்னா புகார் அளிக்கலாம்.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.